சங்கீதம் 123:2. இதோ, வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கியிருக்குமாப்போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கியிருக்குமாப்போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே ஆண்டவரே, தங்களுடைய எஜமான்களிடத்திலே இருந்து நன்மை பாதுகாப்பு உண்டாக வேண்டுமென்று உலகத்திலே யார் யாரெல்லாம் காத்திருக்கிறார்களோ, இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினாலே எஜமான்களுடைய கரங்களில் இருந்து நன்மைகளை உம்முடைய பிள்ளைகள் சுதந்திரிக்க கிருபை செய்ய வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். வேலை தளங்களிலே போராடுகிற உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க, பாதுகாப்பையும் சமாதானத்தையும் கட்டளையிடும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.